Welcome to my channel. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் யாருக்குன்னா, நம்ம இளவரசனை பற்றி ஏன் வீடியோ போடுறீங்க, வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வலைபேச்சு, மாரிதாஸ் சேனல், சாட்டை, பேட்டா டிவி இதெல்லாம் இவங்ககிட்ட சேனலில் போட்டிருக்குது. இதை கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு பதில் அனுப்பும். இல்லைன்னா இவங்களோட சேனலுக்கும் நீங்கள் பதில் அனுப்புங்க. மற்றபடி ஒருத்தரோட ஃபோட்டோஸ் ஒருத்தரை பற்றி பேசக்கூடாதுன்னா இவங்கெல்லாம் சேனலே நடத்த முடியாது. இதை பார்த்துட்டு கொஞ்சம் பேசுங்க. அப்புறம் அதை விட்டு போட்டு இவரை பற்றியே வீடியோ போடுறீங்களே, இவரை பற்றியே வீடியோ கொந்தளிக்கிறீங்களே, அவங்களுக்கு போய் இவங்க சேனலெல்லாம் போய் பாருங்கள், எத்தனை ஃபோட்டோஸ் இருக்குது. நான் இவரோட ஒரு ஃபோட்டோஸ் தான் போட்டுக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து எத்தனை ஃபோட்டோ போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நானெல்லாம் 1% தான். மற்றபடி அவங்களோட அறியாமையா இல்லை இவரோட சேனலை மட்டும் பார்த்துருக்கிறவங்களுக்கு இதை பற்றி எல்லாம் எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதாவது அவங்களுக்கு அந்த பதிவு வேற ஒன்றும் இல்லை. அவர் அவ்வளோ கொந்தளித்து பேசுகிறாரு. அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து அதனால் ஐடியில் நைட் ஷிஃப்ட்டு தான். அதனால் நான் நைட்டு வீடியோ போட முடியாது. அவரோட வீடியோ நான் பார்த்தேன். அவரோட ஆதரவாளருக்கு இந்த பதிவு தான். போய் பாருங்கள், இவங்க எத்தனை பேர் என்னென்ன பேசிட்டு இருக்கிறேன்னு பாருங்கள். நான் அவரை பற்றி பேசும்போது கொந்தளிக்கிறீங்களே, இவங்க சேனலெல்லாம் போய் பாருங்கள், அதுக்கப்புறம் எனக்கு பதில் சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு அவர் என்ன மக்கள் தலைவராட்ட கொந்தளிக்கிறாரு. மொத்தத்தில் நம்ம இளவரசரோட ஆதரவாளருக்கு இந்த பதிவு தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்களெல்லாம் நான் திட்ட போகிறதில்ல. அவங்கள அறியாமையில் வந்து சும்மா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதை பற்றி ஒரு நோ ப்ராப்ளம். இந்த சேனலில் நீங்கள் போய் பாருங்கள் என்னென்ன பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் போய் இந்த சேனலில் உடச்சிருவேன், மூஞ்சி காட்டு முதுகு காட்டு அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை கேட்குறேன், கொஞ்சம் யோசித்து பேசுங்க. இந்த சேனலை நீங்கள் போய் பாருங்கள் ஃபஸ்ட்டு.